Hi friends, welcome to my channel. நம்ம இந்த சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நெத்திலி அவியல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நாகர்கோவில் ஸ்டைலில் நான் எங்கள் வீட்டில் வைக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மீனை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் இப்போ மீனை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இதில் முருங்கைக்காய், மாங்காய், கொடை பச்சை மிளகாய் இதில் வந்து போடணும். அதுக்காக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்காக தேங்காய், ஒரு ஏழு பச்சை மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அஞ்சு சின்ன உள்ளி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து போடுறது கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக வந்து கருவேப்பிலை நான் போடுவேன். நாங்கள் எப்போவுமே இப்படி தான் அரைப்போம். அதே மாதிரி நான் போட்டிருக்கேன். இப்போ நான் எல்லாமே அரைக்க தேவையான எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் மறக்காமல் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் மிக்சி பவுலில் மாற்றிக்கிட்டு நம்ம அரைக்கிறதுக்கு மாற்றணும். மாற்றிட்டு இந்த மாதிரி திரு திருன்னு அரைச்சி எடுக்கணும். நல்லா ம மசி மாதிரி அரைச்சிடாமல் நல்லா திரு திருன்னு ஒரு பதத்தில் அவியலுக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுவும் அவியல் தான். அதனால் அரைச்சிட்டு இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிறதெல்லாம் வந்து முருங்கைக்காயெல்லாம் வந்து மீனில் எடுத்து போடுறோம். போட்டு மீன் கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் எடுத்து அந்த மீன் கூட நம்ம போட்டுக்குவோம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி, நமக்கு தேவையான அளவு வந்து தண்ணி வந்து சேர்த்து அந்த மீனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இப்போ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்ல ஒரு தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பருவத்தில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெந்து வரும்போது கணக்காக வரும். தண்ணி ரொம்ப குறவும் வைக்காமல் நிறையா வைக்காமல் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு கணக்காக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு மூடி போட்டு விறகு அடுப்பில் வந்து நாங்கள் வைப்போம். விறகு அடுப்பில் தான் நான் வச்சுருக்கேன். இது நல்லா அப்படியே ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வரும். ஆஃப் அன் ஹவர் ஆனோடனே ஆயிடுச்சு எங்களுக்கு. அது இப்போ வந்து நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும், நல்லா மணம் வரும். அப்புறம் வந்தவரும் நீங்கள் இறக்கி வச்சுருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோ தெரிஞ்சுக்கணும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.